ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாடகை வீட்டுக்கு வந்து போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாடகை வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க, ஒரு வீட்டில் குடியிருக்கீங்க, அந்த வீட்டை வந்து காலி பண்ண, வாடகை வீடு அப்படின்னா அடிக்கடி நம்ம காலி பண்ண வேண்டியிருக்கும். நமக்கு தேவையாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுக்கு தேவையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி வாடகை வீடு அப்படின்னா காலி பண்ணி காலி பண்ணி போக வேண்டிய வழக்கம் தானே. அந்த மாதிரி நம்ம காலி பண்ணி போக வேண்டியிருக்கு. அப்போ அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த மாதிரி நிறைய ஆன்மீக விஷயங்கள், வாஸ்து விஷயங்கள், நிறைய விஷயங்கள்லாம் வந்து வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் அந்த ஆதரவு கொடுங்க. இப்போ அப்படிலாம் வந்து செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வாடகை வீட்டில் வந்து சந்தோஷமாக இருக்கீங்க, செல்வ செழிப்பாக இருக்கீங்க, எந்த கஷ்டமும் இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க. ஆனால் அந்த வீட்டை வந்து காலி பண்ண சொல்லிட்டார் ஓனர் காலி, அதுக்காக தான் நீங்கள் காலி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லார் வீட்லேயுமே வந்து தெய்வங்கள் இருக்கும். உங்கள் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து சந்தோஷமாக வாழ வச்சது வந்து உங்கள் குலதெய்வம் வந்து சந்தோஷமாக வந்து வாழ வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மஞ்சள் துணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து தெய்வத்தை வேண்டிக்கங்க. இந்த வீட்டில் நாங்கள் எப்படி சந்தோஷமாக இருந்தோமோ அதே மாதிரி போகிற வீட்லேயும் நான் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு தெய்வமே உன்னுடைய துணை என்றைக்குமே அவசியம் அப்படின்னு சொல்லி வேண்டி அதை எலுமிச்சம்பழத்தை வச்சு மஞ்சள் துணியில் வச்சு கட்டிக்கங்க. அதை எடுத்துகிட்டு புது வீட்டுக்கு போகிறீங்க பாருங்கள், அங்கே பால் காய்ச்சுவீங்கள, பால் காய்ச்சின உடனே எலுமிச்சம்பழத்தை துணியை சுற்றி அப்படியே பூஜை அறையிலேருந்து வச்சுருங்க. அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாடகை வீட்டு வந்து வாங்கும்போது இந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு போகும்போது அந்த தெய்வத்தை வந்து கும்பிட்றதே கிடையாது. அதனாலே நிறைய கஷ்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கு. நீங்கள் இப்படி செய்யும்போது என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் பாதுகாத்த உங்கள் குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூடவே புது வீட்டுக்கு வந்து வந்துடுவாங்க. அங்கேயும் உங்களுக்கு வந்து நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே இருக்கும். எந்த வித துன்பமும் வந்து இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பழைய வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு போகும்போது கிழிஞ்ச துணிகள், அப்புறம் வேண்டாத சாமான், குப்பை கூளம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டே போகாதீங்க. எப்படியும் வீட்டை வந்து காலி பண்ணி போகும்போது நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே கிழிஞ்ச துணி அதெல்லாம் இருந்தால் தூர போட்டுருங்க. உடஞ்ச பாத்திரங்கள், உடஞ்ச சாமான்கள் அதெல்லாம் இருந்தால் வந்து குப்பையில் அதுக்கு தான் வீட்டை வந்து அடிக்கடி சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உடஞ்ச சாமான், உடஞ்ச இதெல்லாம் இருந்தால் வீட்டில் வந்து எதிர்மறை ஆற்றலாம் அதிக அளவில் இருக்கும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருக்கும். அதுக்கு தான் வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கணும் அப்படி சொல்கிறாங்க. அப்படிலாம் இருந்துச்சுன்னா பழைய வீட்டிலேயே தூக்கி தூர போட்டுருங்க. பழைய பாய்கள், பழைய தலானி, பழைய உங்களுக்கு வந்து பழசாவோட துணிகள், பழைய கிச்சன் சாமான், உடஞ்சி போனதுகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாப்புலாம் வச்சுருப்பீங்க, மொழுகு வைக்கிறது, அது எல்லாமே தூர போட்டு புதுசாக அந்த வீட்டில் போய் அதெல்லாம் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி மிதியடி, அதுக்கப்புறம் வாரிக்கட்டை, இதையும் வந்து தூர போட்டுருங்க. எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க, அந்த வாரிக்கட்டை, மிதியடி அதையும் தூர போட்டு அந்த வீட்டில் போய் வந்து புதுசாக வந்து யூஸ் பண்ணிங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே அள்ளிட்டு போவாங்க. பழைய வீட்டில், எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் போனாங்க. பெரிய வீடு வந்து வாங்கிட்டு போனாங்க. போகும்போது பார்த்திங்கன்னா இந்த வாசலில் கிடக்கிற மிதியடி அதை கூட அலசவும் இல்லை பெருக்கல, அப்படியே அந்த அது வாருக்கிட்ட எல்லாரும் வந்து தூக்கிட்டு போனாங்க. குப்பை பெட்டி அதெல்லாம் தூர போட்டுருங்க. அது எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க. குப்பை தொட்டியெல்லாம் தூர போட்டு புத்தம் புதுசாக வந்து வாங்கிக்கங்க. இன்னும் புது வீட்டுக்கு போகும்போது அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு கண்டிப்பாக நம்ம போகக்கூடாது. அதனால் குப்பை தொட்டி, மிதியடி, வாரிக்கட்டை இதெல்லாம் வந்து புதுசாக வாங்கிக்கோங்க. உடஞ்ச சாமான்கள் அதெல்லாம் நீங்கள் கொண்டு போகாதீங்க. இல்லை நான் கொண்டு தான் போவேன் அப்படின்னா அந்த தெருத்தரை வந்து கூடயே வந்து வந்துடும். மகாலட்சுமிக்கு வந்து வரமாட்டோம். அதனால் மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து குப்பையில் வந்து போட்டு புதுசாக வாங்கிக்கோங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சுதுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்தா இந்த மாதிரி ஏராளமான தகவல் வந்து எனக்கு வந்து தெரியும். நிறைய வந்து அனுபவத்தினால தான் வந்து நான் வந்து சொல்கிறேன். அனுபவப்பட்டு தான் வந்து நான் சொல்கிறேன். நிறைய விஷயங்களும் எனக்கு தெரியும். கண்டிப்பாக அந்த தகவல்னால் உங்கள் கூட நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் வந்து ஷேர் பண்ண முடியும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அச்சதை வந்து போடுவாங்க. கல்யாணம் ஆனவங்களுக்கு எதுக்காக வந்து இப்படி அச்சதை வந்து போடுறாங்க அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு தெரியும், தெரியாது. அந்த விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அரிசி அப்படிங்கிறது மகாலட்சுமி, அதே மாதிரி மஞ்சள் அப்படிங்கிறது மகாலட்சுமி, நெய் அது மகாலட்சுமி. நெய்யை வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் அப்படி போட்டு அதை வந்து கலந்து தான் வந்து இந்த அரிசியில் வந்து போடுவாங்க. இப்போ வந்து முத முதல்ல நீ கல்யாணம் ஆகி வைக்கும்போது எதுவும் நல்ல காரியம்னாலும் அந்த அரிசியை வந்து போடும்போது மகாலட்சுமியோட பூர்ணமான ஒரு அருள் வந்து நமக்கு கிடைக்கணும், மகாலட்சுமியோட அருளாசி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அரிசியை வந்து போடுறாங்க. இதில் இந்த காரணத்தினால தான் வந்து அரிசியை வந்து போடுறாங்க. அது மாதிரி திருமணமானவங்க வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆனோடனே எல்லாரும் அச்சதை போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லார் கையிலையும் அச்சதை இருக்கும். எல்லாரும் உங்கள் மேலே வந்து போடும்போது அந்த மகாலட்சுமியோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படி போடுறாங்க. எந்த ஒரு நல்ல காரியம் இருந்தாலும் சரி அந்த இடத்துல கண்டிப்பாக அச்சதை இருக்கும். மஞ்சள் வந்து மகாலட்சுமி, அதனால தான் அப்படியே வந்து போடுறாங்க. அதுவும் திருமணம் ஆனவுடனே நெல் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வச்சுருப்பாங்க. நெல்லோ அரிசியோ காலை வச்சு தட்டி விட சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே கல்யாணம் ஆனவுடனே முத முதல்ல வீட்டுக்குள்ளே யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தான் அந்த வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ மருமக வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அந்த நெல்லை தட்டி விடும்போது முத முதல்ல காலை தட்டி விடும்போது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே தட்டி விட்டுட்டு அது வீட்டுக்குள்ளே வரும்போது மகாலட்சுமி தான் வரா அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த மகாலட்சுமிக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தட்டி விட வைக்கிறாங்க. அதனால் நம்ம முன்னோர்கள் எது செஞ்சாலும் அதில் கண்டிப்பாக வந்து அர்த்தங்கள் வந்து இருக்கும். அதை மறக்காமல் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.